ஹாய் ஹலோ வணக்கம். ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது உங்கள் Nit Digi Media YouTube channel.
ஆளும் யோகம் அருளும் ஆண்டார்குப்பம் முருகன். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் தச்சூர் கூட்டுச்சாலை வழியாக பொன்னேரி செல்லும் வழியில் அமைந்துள்ளது ஆண்டார்குப்பம். இங்கே கோயில் கொண்டிருக்கிறார் முருகன். இவரை தரிசித்து வழிபட்டால் பதவி யோகம் வாய்க்கும் என்பது பெரியோர் வாக்கு. இதற்கு காரணமாக மிக அற்புதமான திருக்கதை ஒன்றையும் சொல்வார்கள். ஒருமுறை சிவபெருமானை தரிசிக்க கைலை மலைக்கு வந்த பிரம்மதேவன் வழியில் முருகப்பெருமான் இருப்பதை கவனிக்காமல் சென்று கொண்டிருந்தார். அதிகாரத் தோரணையுடன் அவரை அருகில் அழைத்த முருகப்பெருமான் பிரணவத்துக்கு பொருள் கூறுமாறு கேட்டார். அதற்கு பதில் சொல்லத் தெரியாமல் பிரம்மதேவன் திணறியதும் அதனால் கோபம் கொண்டு முருகப்பெருமான் பிரம்மனின் தலையில் குட்டி சிறையில் அடைத்த திருக்கதையும் நாமறிந்ததே. அப்படி பிரம்மனிடம் கேள்வி கேட்ட அதிகாரத் தோரணையுடன் இடுப்பில் கரங்களை வைத்து கம்பீரமாக நிற்கும் திருக்கோலத்தில் முருகப்பெருமான் அருளும் கோயில் இது. ஆகவே இங்கு வந்து அவரை தரிசிக்கும் அன்பர்களுக்கு அதிகாரம் மிகுந்த பதவிகள் வாய்க்கும். ஏற்கனவே பதவியில் உள்ளோருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. அதேபோல் சமர்த்தனர் என்ற பக்தருக்காகவே முருகன் இங்கே கோயில் கொண்டார் என்றும் அந்த பக்தருக்காக பாலநதி எனும் தீர்த்தத்தை இங்கு ஏற்படுத்தினார் என்றும் தல புராணம் விவரிக்கிறது. இந்த தலத்து முருகனுக்கு வேறொரு சிறப்பும் உண்டு. என்ன தெரியுமா? அலங்கார கோலத்தில் மூலவர் முருகப்பெருமானை தரிசிக்கும்போது காலை வேளையில் பாலனாகவும் நண்பகலில் வாலிபனாகவும் மாலையில் வயோதிகனாகவும் காட்சி தருவது சிறப்பம்சமாகும். அந்நியருக்கும் அருளியவர் இந்த ஆண்டவன் எனச் சிலிர்ப்புடன் விவரிக்கிறார்கள் உள்ளூர் பக்தர்கள். ஆமாம், ஒரு முறை இந்த பகுதி வழியே படை நடத்திச் சென்ற சுல்தான் ஒருவன் இந்த முருகனை தரிசிக்க வந்த அடியார்களிடம் தனக்காகவும் பிரார்த்திக்கச் சொல்லிக் கேட்டுக்கொண்டானாம். அவர்களும் சுல்தானுக்காக முருகனிடம் பிரார்த்தித்துக் கொள்ள அவரருளால் போரில் வெற்றி கிடைத்ததாம் சுல்தானுக்கு. அதற்கு நன்றிக்கடனாக சுல்தான் முருகனுக்கு கோயில் எழுப்ப நிலம் வழங்கியதாக சரித்திரத் தகவல்கள் சொல்கின்றன. மூலவர் சந்நிதிக்கு நேர் எதிரில் நடுகல் அமைப்பில் பிரம்மனின் சிற்பம் திகழ்கிறது. பிரம்மதேவன் எக்காலமும் தனக்கு ஆணவம் தலை தூக்கக்கூடாது எனும் பிரார்த்தனையுடன் முருகனை தியானித்துக் கொண்டிருப்பதாக ஐதீகம். அருணகிரிநாதர், வாரியார் சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் ஆகியோரும் இந்த தலத்து முருகனை போற்றி வழிபட்டுள்ளார்கள். இப்படி அற்புத மகிமைகளோடு அழகன் முருகன் அருள்பாலிக்கும் இந்த கோயிலுக்கு தொடர்ந்து மூன்று வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி முருகனை வழிபட பதவி உயர்வும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பரணி நட்சத்திர நாளன்று கோயிலுக்கு வந்து அன்றிரவு அபிஷேக ஆராதனைகளை தரிசித்து அங்கேயே தங்கி மறுநாள் கிருத்திகை வழிபாடுகளையும் தரிசிக்க.
சிக்கலான வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் சிறுவனாக வந்து காட்சி தந்த தலம் என்பதால் இத்தலம் ஆண்டியர்குப்பம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் ஆண்டார்குப்பம் ஆனதா. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இத்தல முருகப்பெருமானின் திருநாமம் பால சுப்பிரமணியர் என்பதாகும். முருகனுக்கு அருகில் இரண்டு யானை வாகனம் இருக்கிறது. மூலவரான முருகப்பெருமான் தன்னுடைய கரங்களில் எந்த ஆயுதங்களையும் ஏந்தாமல் இடுப்பில் கரங்களை வைத்தபடி அருள்கிறார். மூலவரின் சந்நிதிக்கு எதிரில் பிரம்மன் நீள்வட்ட சிலை வடிவில் இருக்கிறார். அவருக்கு உருவம் இல்லை. பிரம்மனுக்குரிய தாமரை, கமண்டலம், அட்சர மாலை மட்டும் இருக்கிறது. பொறுப்பான பதவிகள் கிடைக்க, அதிகாரம் உள்ள பதவியில் இருப்பவர்களின் பணி சிறக்க, புத்திசாலித்தனமாக பிள்ளைகள் பிறக்க இங்கு பக்தர்கள் வழிபாடு செய்கிறார்கள். திருவள்ளூரில் இருந்து சுமார் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னை எழும்பூரில் இருந்து சுமார் இருபத்திரண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது ஆண்டார்குப்பம். இந்த ஆலயத்திற்கு வந்த அடியவரான ஒரு முருக பக்தர் இத்தலத்தில் நீராட நினைத்தார். அங்கிருந்த ஆண்டிகளிடம், இங்கே நீராடும் இடம் எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அவர்கள், அப்படி தீர்த்தம் எல்லாம் இந்த ஆலயத்திற்கு கிடையாது என்றனர். அப்போது ஆண்டி கோலத்தில் சிறுவனாக அங்கு வந்த முருகன் தீர்த்தம் இருக்கும் இடத்தைக் காட்டுவதாகக் கூறி அழைத்துச் சென்றார். பின்னர் ஓரிடத்தில் தன்னிடம் இருந்த வேலால் குத்தினார். அந்த இடத்தில் இருந்து நீர் பெருக்கெடுத்து வந்து குளமாக மாறியது. அதுவே இங்கு வேலாயுத தீர்த்தம் என்ற பெயரில் உள்ளது. தல வரலாறு. ஒரு முறை கைலாயம் வந்த பிரம்மன் சிறுவன் என்பதால் முருகப்பெருமானை அலட்சியம் செய்தார். ஆனால் முருகப்பெருமான் பிரம்மனிடம் படைக்கும் தொழிலுக்கு ஆதாரமாக இருக்கும் பிரணவத்திற்கு பொருள் கேட்டார். அது பிரம்மனுக்கு தெரியவில்லை. இதையடுத்து பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில் அடைத்ததோடு தானே படைப்புத் தொழிலை மேற்கொண்டார். பிரம்மனிடம் கேள்வி கேட்டபோது அதிகாரத் தோரணையில் இரு கரங்களையும் இடுப்பில் வைத்துக் கொண்டிருந்த தோற்றத்தில் முருகப்பெருமான் இங்கு காட்சி தருகிறார். திருவிழா சித்திரை பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாளில் தெய்வானை திருமணமும் ஒன்பதாம் நாளில் வள்ளி திருமணமும் நடக்கிறது. முருகன் அவதரித்த கார்த்திகை மாதத்தில் குமார சஷ்டி விழாவின் போது லட்சார்ச்சனை செய்யப்படுகிறது. மேலும் வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, தைப்பூசம் போன்ற திருவிழாக்கள் விமரிசையாக கொண்டாடப்படும். திறக்கும் நேரம் ஆண்டார்குப்பம் முருகன் கோவில் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு பூஜ்ஜியம் எட்டு முப்பது மணி வரை திறந்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Nit Digi Media Subscribe பண்ணுங்க. மீண்டும் ஒரு இனிய நிகழ்ச்சியில் சந்திப்போம்.